தங்களோட மொத்த காணியாட்சியை விற்று, அதாவது சொத்தை மொத்தமாக விற்று அதில் ஒரு பங்கை கர்த்தருடைய சபை கட்டுறதுக்காக கொடுத்த இந்த தம்பதியை பற்றி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? அவங்க தான் அனன்யாவும் சப்பீராளும். அனன்யாவையும் சப்பீராளையும் பற்றி பொதுவான பிரசங்கங்களில் நம்ம கேட்குறப்போ நிறைய நெகட்டிவான விஷயங்கள் தான் கேட்க முடியும். ஆனால் அவங்க பாசிட்டிவாகவும் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அப்புறம் ஏன் இவங்களை நெகட்டிவாகவும் சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போமா? இப்படி அவங்களோட சொத்தையே விற்று சபை கட்டுறதுக்காக கொடுத்த இந்த தம்பதியை நிறைய இடங்களில் நெகட்டிவான ஒரு ஸ்கோப்பில் தான் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னு தெரியுமா இவங்களை அந்த அளவுக்கு நெகட்டிவாக காட்டுறது? அது ஏன்னு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உபாகமம் 23:21 சொல்லுது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதியாதே, உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும். இது மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திர தலைவனுக்கு சொன்ன விஷயம். நம்ம கர்த்தர் பேரில் என்ன பொருத்தனை செஞ்சாலும் அதை தவறாமல் தாமதியாமல் செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த தவறத்தான் அனன்யாவும் சப்பீராளும் செஞ்சாங்க. பொருத்தனை செஞ்சுட்டு அதை செய்ய தவறிட்டாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அனன்யா சப்பீராள் தம்பதி ஒரு முடிவெடுக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா சொத்தையும் விற்று சபைக்கு கொடுத்துருவோன்னு முடிவெடுத்து பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுறாங்க. பொருத்தனை பண்ணதை நிறைவேற்றணும் இல்லையா? அதுக்காக ஒரு நாள் அவங்களுடைய எல்லா சொத்தையும் விற்கவும் செய்கிறாங்க. விற்றதுக்கு அப்புறமா பொருத்தனையை நிறைவேற்ற அந்த நேரம் வந்தப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு குழப்பம். அந்த பொருத்தனையை மறுபரிசீலனை செய்கிறாங்க. செஞ்சு ஒருவேளை யோசிச்சிருப்பாங்க போல், நமக்கு ஃப்யூச்சரில் எதுக்காவது தேவைப்படும், எல்லாத்தையும் சபைக்கு கொடுத்துட்டா நாளைக்கு நமக்கு யார் தருவான்னு யோசிச்சாங்களோ என்னமோ. அதிலிருந்து ஒரு பங்கை எடுத்து அவங்களுக்குன்னு மாற்றி வச்சுட்டு மிச்சத்தை கொண்டு போய் சபைக்கு கொடுக்க முடிவெடுக்கிறாங்க. ஓ, அவங்களுக்குன்னு ஒரு பங்கை எடுத்து மாற்றி வச்சுட்டு மிச்சத்தை கொண்டு சபைக்கு வராங்க. சபைக்கு வந்து தேவ சமூகத்துக்கு முன்னாடி நின்றுட்டு எங்களுடைய சொத்தை மொத்தமாக விற்றதில் வந்த காசு இதுதான் அப்படின்னு பொய்யும் சொல்லி அதை சபையில் கொண்டு போய் கொடுக்கவும் செய்கிறாங்க. பொய் சொன்ன மாத்திரத்திலேயே அனன்யா அந்த இடத்துலையே விழுந்து மரித்து போகிறாரு. அனன்யா மட்டுமில்ல, சப்பீராளும் இதுக்கு ஒத்து போய் பொய் சொன்னதுனால அதே இடத்துல விழுந்து மரித்து போனாங்க. பொருத்தனை பண்ணதை அப்படியே செய்யவும் முடியாமல் தேவ சமூகத்தில் நின்று பொய் சொன்னதுனால ரெண்டு பேருமே பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. அனன்யா சப்பீராளுடைய கதையை கேட்ட உடனே நம்ம மனசுல எல்லாம் நிறைய கொஷின்ஸ் வரும். என்ன பண்ணாலும் பொருத்தனை பண்ணி தான் பண்ணணுமா அப்படின்னு முதல் கேள்வி வரும். அப்படி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பொருத்தனை பண்ணணுன்னா பண்ணலாம், இல்லைன்னா பண்ண வேண்டாம். அது கம்ப்ளீட்லி நம்மளுடைய சாய்ஸ் தான். ஆனால் ஒன்ஸ் பொருத்தனை பண்ணிட்டா அதை பண்ணுறதுக்கு என்றைக்குமே தவறக்கூடாது. ஒரு பொருத்தனையை பண்ணிட்டு மறுபரிசீலனை பண்ணுறதுக்கு என்றைக்குமே நிற்கக்கூடாது.
எனக்குன்னு எதுவுமே இல்லையேன்னு ஃப்யூச்சருக்காக எடுத்து வைக்கவே கூடாது. நம்முடைய கர்த்தர் என்றைக்குமே ஒரு கடனாளி இல்லை. நம்ம அவருக்காக பொருத்தனை பண்ணி ஏதாவது கொடுத்தோன்னா அதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் ஒரு மனுஷன் கிடையாது. நம்ம என்ன கொடுத்தாலும் 100 மடங்காக ஆசீர்வதித்து நமக்கு அதை திரும்ப தரதுக்கும் அவர் வல்லவராக தான் இருக்கார். அனனியாவையும் சப்பீராளையும் ஒரு தம்பதியாக எடுத்துட்டோன்னா ரெண்டு பேரும் ஒரே மனதாக சில முடிவுகளை எடுத்து அதை அப்படியே செஞ்சாங்க. அந்த விஷயத்தில் அவங்கள பாராட்டலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்றது தான் விஷயம். ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருக்கணுன்றதை இவங்களை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஆனால் எந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அனன்யா இந்த முடிவை எடுத்திருந்தா சப்பீராள் அதை கரெக்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை சப்பீராள் இந்த முடிவை எடுத்திருந்தா அனன்யாவாவது இது தவறுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருந்து தான் இந்த விஷயத்தை பண்ணி தேவ சமூகத்தில் பொய் சொல்லி இறந்தும் போயிட்டாங்க. நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் எந்தெந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்கணுன்றதும் நம்ம பார்க்கணும். ஒருவர் தப்பு பண்ணால் இன்னொருவர் கரெக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அவங்களுக்குன்னு அவங்க எடுத்து வச்சாங்க இல்லையா ஒரு பங்கு, அனன்யாவையும் சப்பீராலையும் அடக்கம் பண்ணுறதுக்கு கூட அந்த காசு உதவலையாம். இதனால் தேவனுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னு முடிவெடுத்தாலும் அதை கண்டிப்பாக தவறாமல் கொடுக்கணும். 100 மடங்காக உங்களுக்கு ஆசீர்வதிச்சு அவரே கண்டிப்பாக தருவார். இந்த அனன்யா சப்பீராள் தம்பதி கிட்ட இருந்து என்னெல்லாம் கற்றுக்கணும்னு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். எல்லாருக்கும் இந்த கதையும் இதிலேருந்து நம்ம என்னெல்லாம் கற்றுக்கணுன்றதும் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஸ்டோரியோட உங்களை பார்க்குறேன். Praise the Lord. Amen.